இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இந்த ஒரு புத்தாண்டு என நாம் தமிழர்களாக இருந்தாலும் முக்கால்வாசி எல்லாருமே கடைபிடிப்பது இங்கிலீஷ் வருஷம் தான் போகிறோம். அலுவல் ரீதியாகவும் சரி, பர்த்டே கொண்டாடுறதுனாலும் சரி, சில பேர் நட்சத்திர பிரகாரம் கொண்டாடுறோம், சில பேர் பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் டேட்டு தான் பெரும்பான்மை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஆங்கில தேதி, ஆங்கில புத்தாண்டு தான் ஜனவரி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடி, ஏன்னா எல்லாருமே அலுவல் ரீதியாக எல்லாருமே அப்படி தான் நாம் வந்துட்டு புழக்கத்தில் கொண்டு வரோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் அன்றைய அந்தந்த வருஷத்தினுடைய கிரக நிலவர பிரகாரம் என்னென்ன பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாம் பல வகையான ஜோதிட நூல்கள், அரிச்சுவடிகள், புலிப்பாணி சித்தர் இவர்கள்லாம் எழுதி வச்சுட்டு போன பிரகாரம் என்னென்ன கிரகம் இந்தந்த இடத்துல இருந்துச்சுன்னா என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பதிவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். இதில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருஷகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு எப்படி இருக்க போகின்றது அப்படிங்கிறத வாங்க தெள்ள தெளிவாக உள்ளே போயிட்டு பன்னிரெண்டு ராசிக்கும் நாம் விரிவாக பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஸ்பி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அன்பார்ந்த எங்களுடைய மகம் பூரம் உத்ராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான துன்பங்கள் அப்படிங்கிறதுல இருந்தீங்க. அதில் இருந்து இந்த ஆண்டாச்சும் ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, நன்மைகள் நடைபெறுமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது மிகச் சிறப்பான ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. சிம்மம் ராசி அப்படிங்கும்போது பொதுவாகவே ஒரு நிர்வாக திறமை, ஹெட் ஆஃப் the department, தலைமை பொறுப்பு, அரசாங்கத்தில் பெரிய பெரிய பதவிகள், முன்கோபங்கள் அதிகமாக இருக்கிறது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நேர்மையாக இருக்கணும். இந்த மாதிரி பத்து பேர் இருந்தால் நீங்கள் தான் அந்த லீடர்ஷிப்பாக இருக்கிறது. ஸோ ஏன் அப்படின்னா சூரியன் நவகிரகத்துக்கு அதிதேவதை சூரியன், சூரியனுடைய ராசி சிம்மம். இந்த சிம்ம ராசி, சிம்ம லக்னம், இவங்க எல்லாருமே ஒரு தலைமை பொறுப்பு சொல்லி கொடுக்கக்கூடியது கரெக்டாக இருக்கிறது, இப்படி எல்லாமே தான் இருப்பாங்க. அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிரகங்கள் என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ராசியில இருந்து பலவிதமான துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்த கேது பகவான் இந்த ஒரு ஆண்டு பயிற்சியாகி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போது தேவையில்லாத இருந்த குற்றம் பழிபாவங்கள் அப்படிங்கிறது விலக்கப்படும். தேவையில்லாத கரை அப்படிங்கிறது நீங்கும். நீங்கள் நல்லவர்கள் தான். அதில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பணம் பனைமரத்துக்கு அடியில் உட்காந்து பால் குடித்தாலும் பார்க்குறவங்க கல்லுன்னு சொல்லுவாங்களே, அந்த காலத்து பழமொழி. ஸோ அப்போ நம்ம நல்லவர்களாகவே இருந்தாலும் நம்மளுடைய செயல்பாடுகள், தோற்றங்கள், பேச்சுக்கள், எண்ணங்களை வைத்து நாம் தவறாக சித்தரிக்கப்பட்டு இருப்போம். அப்பேற்பட்ட நம்ம மேலே இருந்து வந்த அந்த குற்றங்கள், குறைகள் அப்படிங்கிறது விளக்கப்பட்டு நம்மளுடைய உண்மையான நேர்மையான ஒரு ஸ்வரூபம் அப்படிங்கிறது தெரிய வரும். எப்போ அப்படின்னா இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறமாக மிக மிக நன்மைகள் அப்படிங்கிறது கொடுக்கும். இறை வழிபாடுகளில் எண்ணங்கள் மேலோங்கும். கோவிலில் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, ஆலய நிர்வாகம் அப்படிங்கிறது ஏற்படும். ஆலயம் கட்டுதல், ஆலயத்திற்கு பயணங்கள் செல்வது, ஆன்மீகத்தில் நாட்டம், தியானம், தபம், ஜபம், யோகம் இது எல்லாமே பண்ணலாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்க சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, கேளிக்கைத்துறை, விளையாட்டுத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறத தருங்க. தங்கள் மேல் இருந்து வந்த அந்த சட்ட ரீதியான நீதிமன்ற வழக்கு வியாஜியங்கள் என்பது வெற்றியை கொடுக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். திடீர் வெளிநாட்டு பிரயாணம் சில பேருக்கு கிடைக்கும். சிம்மம் ராசியில் இருக்கக்கூடியவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திடீர்னு எதிர்பார்க்காமல் அந்நிய தேச பயணம் அப்படிங்கிறதை மேற்கொள்ளலாம். ராசியில் இருக்கக்கூடிய ஆரம்பத்தில் பதினோராம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். மிகச்சிறப்பு. திருமண பேச்சுக்கள் கைகூடும். வேண்டாம்னாலும் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்தில் கல்யாணம் அப்படிங்கிறது நீங்கள் வேண்டாம்னு சொன்னாலும் கல்யாணம் நடக்கும். விரும்பிய வரனை அடையக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். வீட்டில் வந்து பெரியவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாங்க.
வீட்டிற்கு தேவையான பொன் பொருள், ஆடை, ஆபரணங்கள், என்னென்ன பொருட்கள் தேவையோ, அழகு சார்ந்த பொருட்கள், குளிர்சாதன பொருட்கள், இது எல்லாமே வாங்கலாங்க. ஸோ ஐந்தாம் இடத்துல ராசிநாதன் புதன், செவ்வாய், சுக்கிரன், புத ஆதித்ய யோகம், புத மங்கள யோகம், ஆதித்ய மங்கள யோகம். ஏன்னா இந்த மாதிரியான பலவிதமான யோகங்கள், அசையாத சொத்துக்கள், கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் சிம்மம் ராசிக்கு வந்தாச்சு. ஏன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் ராசிநாதன் ஆட்சி பலம், செவ்வாய் வீடுகாரகன் அங்கேயே சூரியனோட சேர்ந்திருக்கிறாரு. பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் லாபம், தகப்பனார் வழி சொத்துக்கள் லாபம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி பிரக பிரவேசம் பண்ணுறது, நிலபுலங்கள் வாங்கி போடுவது, இது எல்லாமே நடக்குங்க. ஸோ அதே மாதிரி பூமி தொழில் பண்ணக்கூடியவர்கள், விவசாயம் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட், நிலத்தடி நீர், அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், அதே மாதிரி நூல், பருத்தி, பஞ்சு, ஜவுளி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் புதனும் அங்கே இருக்கிறதுனால கல்விக்கூடங்கள், கல்வி சாலைகள், கல்லூரிகள், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அகாடமி, பயிற்சி நிறுவனங்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இடங்கள், கற்றி வைத்து விற்கக்கூடிய இடம் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு நன்மை. ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி பெயர் வாங்கலாங்க. நன்மைகள் அதிகரிக்கும். ஏழாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். விவாகரத்தே ஆகியிருந்தாலும் மீண்டும் சேரலாங்க. அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். சில பேருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு கோளாறுகள், வாகன விபத்து அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருந்துக்கணும். கண்டிப்பாக சிம்மம் ராசி நேயர்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு ஆண்டு இந்த ஆண்டு பார்த்துடணும். இந்த பதிவை கேட்டோடனேயே சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டீங்க அப்படின்னா தெளிவு கிடைக்கும், வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நண்பர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படுங்க. வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் சாதகமாக இருக்குங்க. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்த எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், மின் வாரியம், மின் சாதன பொருட்கள் சம்பந்தமாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு யோகம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. சிம்மம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நிறையா பண்ணலாம். முதலீடுகள் மூலமாக லாபங்கள் அப்படிங்கிறத பெற முடியும். ஒரு தொண்ணூற்றி ஐந்து சதவீத நன்மைகள் அப்படின்னே சொல்லலாம். இருக்கக்கூடிய பெயர்ச்சிகள், கிரக பலன்களை வச்சு பார்க்கும்போது கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவீத நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீத நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சிம்மம் ராசி நேயர்கள் இந்த ஒரு ஆண்டு அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, வணங்க வேண்டிய தெய்வம் பிரதோஷ காலகட்டத்தில் நந்தியம்பெருமானை வணங்கணும். அன்பார்ந்த நேயர்களே, நாம் இதுவரைக்கும் பொதுவாக கோச்சார ரீதியான கிரகங்களை வைத்து நான் முதலையே சொல்லியிருக்கேன். கோ அப்படின்னா கிரகங்கள், சாரம் அப்படின்னா பெயர்ச்சி ஆகுதல் அப்படின்னு. ஸோ அப்போது இந்த கோள்களினுடைய சாரம் கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். கோள்கள் வந்துட்டு ஒரு சாரம் அப்படின்னா ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. நாமெல்லாம் எப்படி ஒரே இடத்துலையே உட்காந்துருக்க முடியாது. நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரம் இங்கேயே உட்காந்துருக்க முடியாதுங்கள்ல, அங்கேயும் இங்கேயும் அலையிற மாதிரி இந்த கிரகங்களும் ஒரே ராசியிலேயே ஒரே இடத்துலையே ஒரே வீட்டிலேயே இருக்காது. வீடுன்னு சொல்லக்கூடியதான் ராசிகளை தான் வீடுன்னு சொல்லுவோம். நமக்கு வீடு அப்படிங்கிற மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடுன்னு சொல்லக்கூடியது இந்த பன்னிரெண்டு ராசிகள். அப்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ராசி சொந்த வீடு. சொந்த வீடாக இருந்தாலும் அந்தந்த வீட்டிலேயே அந்தந்த கிரகங்கள் அப்படிங்கிறது தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போய்கிட்டும் வந்துக்கிட்டும் இருக்கும். அதற்கு கால அவகாசங்கள் அப்படிங்கிறது உண்டுங்க. சூரியன்னா ஒரு மாத காலம், சந்திரன் இரண்டரை நாட்கள், செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதம், சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள், ராகு கேது ஒன்றரை வருடம், குரு பகவான் ஒரு வருஷம். இப்படி பெயர்ச்சி ஆகி கொண்டு இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த குரு ராகு கேது இவங்கெல்லாம் பெயர்ச்சி ஆவாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளேயே. அது எல்லாம் வச்சு தான் நாம் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பெயர்ச்சி ஆகி நமக்கு என்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறத கொடுக்குது அப்படிங்கிறத ஜென்ரலாக பொதுவான பலன்களாக பார்த்துருக்கோம் காம்பவுண்டாக. ஸோ அது போக அவர் அவர்களுக்கென்று ஒரு சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம பிறந்த நேரத்தில் இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா இந்த ஒரு நேரம், இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இந்த லக்கணம், இதில் இப்போ என்ன ஒன்பது கிரகணம் இந்த ஒரு டைமில் என்னென்ன கட்டத்தில் இருக்கும், அது இப்போது பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சொந்த ஜாதகமாக அமையும். இந்த சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் அவன் தலையில் எழுதக்கூடிய விதி. அதன் பிரகாரம் தான் அன்றாடம் நடக்கும். மற்றபடி இந்த கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான பலன்களை குறிக்கக்கூடியது பத்தோட பதினொன்றாக. அப்படி சொந்த ஜாதகத்தில் நாம் குறிப்பிடக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது மாறவே மாறாது. இதுதான் நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக இதுதான் நடக்கும். மேசம் ராசியில் பிறக்கிறார், கொஞ்சம் முதலமைச்சராக இருக்கலாம், ஒருத்தவங்க கொஞ்சம் லோவில் இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு கையில் அடிப்படலாம், ஒருத்தவங்களுக்கு கை நல்லா இருக்கலாம். இது எல்லாமே பொது பலனில் வராது. இண்டிவிஜுவலாக தனியாக எனக்குன்னு நான் பார்க்கும்போது எனக்கு இந்த நேரத்தில் இந்த ஒரு கஷ்டங்கள் தான் வரும், இதை தான் நான் அனுபவிப்பேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதற்கு சொந்த ஜாதகம். அப்போது நாம் என்ன தான் இந்த புத்தாண்டு பலன்களை நான் தெளிவாக விரிவாக சொல்லியிருந்தாலும் எதற்கும் ஒரு முறை நமது நேயர்கள் தங்களுடைய சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிஞ்சு இந்த ஒரு வருஷத்தில் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதை பண்ணலாம், இந்த நன்மைகள் இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு காலகட்டத்தில் நமக்கு நடக்க போகுது, அந்த அரிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.